அன்பார்ந்த வாடிக்கையாளர்களே, சேலம் இரும்பாலை மெயின் ரோடு கேஆர் தோப்பூர் பஸ் ஸ்டாப்பிலிருந்து மிக அருகாமையில் சில்வர் கார்டன் வீட்டுமனை பிரிவில் வடக்கு திசை பார்த்து அறுபத்தி ஏழாம் நம்பர், அறுபத்தி எட்டாம் நம்பர் இரண்டு வீட்டுமனைகள் விற்பனைக்கு வந்திருக்கு. ஒரு வீட்டுமனையினுடைய அளவு ஆயிரத்தி எட்நூறு சதுரடி, வடக்கு திசை. ஒரு சதுரடியின் விலை ஆயிரத்தி முந்நூற்றி தொண்ணூறு ரூபாய் சொல்கிறாங்க. விலை குறைய வாய்ப்பு இருக்கிறது. டிடிசிபி அப்ரூவ்டு, ரேரா அப்ரூவ்டு. வடக்கு திசை தார் ரோடு பாயிண்ட்லேயே இருக்குது. இதில் ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னு பாருங்கள். சுற்றிலும் குடியிருப்புகள் நிறைந்த பகுதியில் இந்த வீட்டுமனை அமைஞ்சிருக்குது. அற்புதமான இடம் இது. இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கும் ஏற்ற இடம், வீடு கட்டி குடியிருப்பதற்கும் ஏற்ற இடம். இந்த வீட்டுமனை சம்பந்தமான தகவல்களுக்கு தொண்ணூற்றி ஒன்பது தொண்ணூற்றி நாலு தொண்ணூற்றி நாலு சைபர் எட்டு நாற்பத்தி ஒன்பது. வாடிக்கையாளர்களே, ரியல் எஸ்டேட் சம்பந்தமான தகவல்களுக்கு நமது யூடியூப் சேனல் மகளிர் டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.